வணக்கம். ஆர்மி ஜிடி எழுத்து தேர்வுக்கு எப்படி தயாராகணும்னா இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். Army GD, tradesman, women military police எல்லாருக்குமே சேம் எக்ஸாம் பேட்டர்ன் தான். இந்த வீடியோவில் நம்ம முக்கியமாக பார்க்க போகிறது ஒரு 30 நாளில் நம்ம எப்படி இந்த ஃபுல் சிலபஸையும் கம்ப்ளீட் பண்ணலாம், ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்துருவோம். முக்கியமான டாபிக்ஸ்லாம் என்னென்ன படிக்கணும் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். இந்த எக்ஸாம்ல உங்களுக்கு கட் ஆஃப் எவ்வளோ வரும், எவ்வளோ மார்க் எடுத்தால் நம்மளுக்கு வேலை கிடைக்கும் அப்படிங்கிறதே நம்ம பார்க்க போகிறோம். இதில் முக்கியமான டாபிக்ஸ் எல்லாமே லிஸ்ட் பண்ணி நான் உங்களுக்கு சிலபஸ் பிடிஎஃபாக கொடுத்துருக்கேன். இந்த பிடிஎஃப் எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு நான் இந்த வீடியோட கடைசியில் சொல்லியிருக்கேன். அதை பார்த்து இந்த பிடிஎஃபை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த எக்ஸாம் உங்களுக்கு எப்போ இருந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிறது நம்ம இதில் டீட்டெயிலாக பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட்டு செலெக்ஷன் ப்ராசஸ் என்னென்னலாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட்டே உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம் தான் கண்டக்ட் பண்ணுவாங்க. இந்த ரிட்டன் எக்ஸாம் உங்களுக்கு ஜூன் 29லேருந்து எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஆர்மி ஜிடிக்கு ஃபர்ஸ்ட்டு உங்களுக்கு ஜூன் 29லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்படி ஷிஃப்ட் வைஸ் எப்படியும் குறைஞ்சது ஒரு 10 நாள் கிட்டையாவது கண்டக்ட் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த ஆர்மி ஜிடிக்கே நிறைய பேர் இப்போ அப்ளை பண்ணியிருக்காங்க. அதனால குறைஞ்சது 10 நாள் கிட்ட உங்களுக்கு எக்ஸாம் நடக்கும். இதுல ஜூன் 29லேருந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா எப்படியும் கிட்டத்தட்ட ஒரு 43 நாள் கிட்ட நம்மளுக்கு டைம் இருக்கு. நீங்க ஃபுல் சிலபஸையும் கம்ப்ளீட் பண்ணி ரிவைஸ் பண்ணி ப்ரிப்பேர் பண்றதுக்கு இந்த 43 நாள் தாராளமாக போதும். அடுத்து ஃபேஸ் 2ல உங்களுக்கு document verification, physical test, adaptable டெஸ்ட்னு conduct பண்ணுவாங்க. அடுத்து மெடிக்கல் டெஸ்ட் ஃபேஸ் 3ல இருக்கும். இதுல ரொம்ப முக்கியமான ரெண்டு ஸ்டேஜ்னு பார்த்தீங்கன்னா அது ரிட்டன் எக்ஸாமும் பிசிக்கல் டெஸ்ட்டும் தான். ஏன்னா இந்த ரெண்டுக்குமே உங்களுக்கு மார்க் உண்டு. அதனால ரெண்டையுமே நீங்க ஃபோக்கஸ் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணணும். பிசிக்கலும் நீங்க இப்போ இருந்தே ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிக்கிறது பெட்டர். அடுத்து எக்ஸாம் பேட்டர்ன். உங்களுக்கு இந்த எக்ஸாம்ல 4 சப்ஜெக்ட் கேட்பாங்க. இதுல மேத்தமெட்டிக்ஸ் கணிதத்துல இருந்து 15 கொஸ்டினும், ரீசனிங்ல இருந்து 5 கொஸ்டினும், அறிவியல்ல இருந்து 15 கொஸ்டினும், பொது அறிவுல இருந்து 15 கொஸ்டினும் கேட்பாங்க. ஸோ டோட்டலா உங்களுக்கு 50 கொஸ்டின். ஒரு கொஸ்டின் நீங்க கரெக்டா ஆன்சர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இதுல 2 மார்க் கொடுப்பாங்க. அப்போ 50 கொஸ்டினுக்கு எவ்வளவு மார்க்? 50 × 2 100 மார்க். ரிட்டன் எக்ஸாம்லேயே உங்களுக்கு டோட்டலா 100 மார்க் உண்டு. அடுத்து கொஸ்டின் பேட்டர்னை பார்த்துருவோம். கொஸ்டின் பேப்பர் உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். எம்சிக்யூ டைப்ல தான் கேட்பாங்க. ஒரு 4 சாய்ஸஸ் கொடுத்துருவாங்க. அதுல கரெக்டான சாய்ஸஸ் தான் நம்ம சூஸ் பண்ணணும். Exam language English and Tamil, இந்த ரெண்டு லாங்குவேஜ்லுமே உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் இருக்கும். கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் தான் இது. இதுல நெகட்டிவ் மார்க்னு எதுவுமே கிடையாது. அதனால உங்களுக்கு தெரியுதோ தெரியலையோ எல்லா கொஸ்டினுமே நீங்க அட்டன் பண்ணலாம். இப்போ இருந்தா இந்த எக்ஸாமுக்கு நீங்க படிக்க ஸ்டார்ட் பண்ண போறீங்கன்னா என்னென்ன சப்ஜெக்ட்லாம் நம்ம எவ்வளவு வெயிட்டேஜ் கொடுத்து படிக்கணும், எவ்வளவு மார்க் நம்ம ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் டார்கெட் வைக்கணும் அப்படிங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் நீங்க எங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணா ரீசனிங்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. ரீசனிங்க்கு ஃபர்ஸ்ட் அதிக வெயிட்டேஜ் கொடுத்து படிங்க. ஏன்னா இதுல சிலபஸ் கம்மி, ரொம்ப கம்மியான நாட்களை நம்ம படிச்சு முடிச்சிடலாம். அதே மாதிரி ஃபுல் மார்க்கும் இதுல நம்ம எடுக்க முடியும். அதனால ஃபர்ஸ்ட் வெயிட்டேஜா இந்த ரீசனிங் சப்ஜெக்டை நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க, ரொம்ப ஈஸியா இருக்கும். அடுத்து அதிக ப்ரியாரிட்டி சயின்ஸுக்கு கொடுங்க. ஏன்னா இந்த சயின்ஸ்ல உங்களுக்கு 15 கொஸ்டின் வரும். இதுல நம்மளால குறைஞ்சது இப்ப இருந்து நீங்க படிக்க ஆரம்பிச்சாலும் 13 கொஸ்டின் மேலே நம்மளால எடுக்க முடியும், ஆன்சர் பண்ண முடியும் 13 கொஸ்டின் மேலேயே. ஸோ உங்களுடைய டார்கெட் இந்த டார்கெட்டாக இருக்கட்டும். அடுத்து மூணாவது ப்ரியாரிட்டியாக மேத்தமெட்டிக்ஸுக்கு கொடுங்க 15 கொஸ்டின். இதில் ஃபுல் மார்க் கூட உங்களால் எடுக்க முடியும். பட் ஒரு ப்ராக்டிக்கலாக ஒரு 12 கொஸ்டின் மேலே நீங்கள் டார்கெட் பண்ணணும்னு வச்சுக்கோங்க. ஸோ அடுத்து ஜென்ரல் நாலேஜ் கடைசியாக கொடுங்க. இந்த ஜென்ரல் நாலேஜுங்கிறது அதிகமான சிலபஸ் இருக்கக்கூடிய ஒரு சப்ஜெக்ட். அதனால இதை நீங்கள் கொஞ்சம் செலக்டிவாக தான் ப்ரிப்பேர் பண்ணணும். இது என்னென்ன டாபிக்ஸ்லாம் படிக்கணும்னு நம்ம அடுத்து அடுத்து பார்ப்போம். ஸோ இதில் 15 கொஸ்டினில் ஒரு 12 கொஸ்டின் மேலே உங்களால் எடுக்க முடியும். ஸோ 12 கொஸ்டின் மேலே நீங்கள் டார்கெட் வைங்க, கரெக்டாக ஆன்சர் பண்ணுற மாதிரி. ஸோ இந்த மார்க் எல்லாமே நம்ம டோட்டல் பண்ணும்போது 50 கொஸ்டினில் எப்படியும் உங்களால் 42 கொஸ்டின் மேலே ஆன்சர் பண்ண முடியும் ஒரு 30 நாளில் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி. ஸோ அந்த 30 நாளில் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு நம்ம அடுத்தடுத்து பார்ப்போம். இப்போ ரீசனிங் சப்ஜெக்ட்ல நம்ம என்னென்ன டாபிக்ஸ்லாம் படிக்கணும் அப்படிங்கிறத பார்த்துருவோம். இதில் டோட்டலாக 5 கொஸ்டின் கேட்பாங்க. இந்த 5க்கு 5 கொஸ்டினுமே உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். ஏன்னா இதில் மொத்தமே ஒரு 10 டாபிக் தான், எல்லாமே ரொம்ப சிம்பிளான ஒரு டாபிக். இந்த 10 டாபிக்குமே நீங்கள் படித்து முடிக்க 3 நாள் தாராளமாக போதும், சரிங்களா? அதனால தான் சொன்னேன் ஃபர்ஸ்டே ரீசனிங்கை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. ஸ்டார்டிங்லேயே கஷ்டமான ஒரு சப்ஜெக்டை ப்ரிப்பேர் பண்ணும்போது அந்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கான ஒரு மோட்டிவேஷனே இருக்காது. அதனால ரொம்ப ஈஸியான இந்த சப்ஜெக்ட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. இதுவும் உங்களுக்கு ஃபுல் மார்க்கே எடுக்க முடியும். 3 நாள்ல 5 கொஸ்டின், அப்போ 10 மார்க் உங்க கையில வந்துடும், சரிங்களா? இந்த இதில் எந்த ஒரு டாபிக்குமே நீங்க ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஒவ்வொரு டாபிக்குமே இதுல ரொம்ப முக்கியம். அந்த சிலபஸ் பிடிஎஃப்ல கொடுத்துருக்க எந்த ஒரு டாபிக்குமே நீங்க ஸ்கிப் பண்ணக்கூடாது. அடுத்து ரீசனிங் சப்ஜெக்ட்ல இருந்து எப்படி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நீங்க பாத்துக்கோங்க. இது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ இப்போ நீங்க பாக்குற கொஸ்டின் எந்த டாபிக்ல இருந்து வந்திருக்குன்னா டிக்ஷனரி வேர்டு அப்படிங்கிற ஒரு டாபிக்ல இருந்து வந்திருக்கு. ஸோ எப்படி கேட்டிருக்கான்னு பாருங்க, ரொம்ப ஈஸியானதான் இது. ஜஸ்ட் நம்மளுடைய டிக்ஷனரி வேர்ட்ல எப்படி அரேஞ்ச் பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சாலே போதும். அடுத்து அறிவியல். அறிவியலை பொறுத்தவரை உங்களுக்கு 15 கொஸ்டின் கேட்பாங்க. இந்த சயின்ஸை நம்ம 4 பகுதியாக பிரிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் பயாலஜி, அதுக்கப்புறம் பிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, அடுத்து என்விரான்மெண்ட். இந்த 4 பாடப்பகுதியில இருந்து தான் உங்களுக்கு 15 கொஸ்டினே வருது. இதுல எந்த ஒரு டாபிக்ஸுமே நீங்க ஸ்கிப் பண்ணிடாதீங்க. கிட்டத்தட்ட ஒரு 19 டாபிக்ஸ் தான் இருக்கும். இந்த 19 டாபிக்ஸை நீங்க ப்ரிப்பேர் பண்ணாலே உங்களால ஃபுல் மார்க் எடுக்க முடியும். பட் ப்ராக்டிக்கலா ஒரு 13 கொஸ்டின் மேல நம்ம அட்டன் பண்ணோம் அப்படிங்கிறத ஒரு டார்கெட்டா வச்சுக்கோங்க. ஜஸ்ட் இதுல உள்ள கான்செப்ட் என்னன்னு நீங்க புரிஞ்சு படிச்சாலே இதுல உள்ள எல்லா கொஸ்டினுமே உங்களால ஆன்சர் பண்ண முடியும். இப்போ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கும்போதே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிடும் எப்படி கொஸ்டின் கேட்காங்கன்னு. இப்போ பிசிக்ஸ்ல இருந்து எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு பாருங்க. இது 2024 உள்ள ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான். இப்போ நம்ம காமிக்க போற ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் எல்லாமே 2024 கேட்ட கொஸ்டின்ஸ் தான். இது மோஷன் அண்ட் it's loss அப்படிங்கிற ஒரு டாபிக்ல இருந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதுல என்ன கேட்டிருக்காங்க, நியூட்டனின் இரண்டாம் இயக்க விதியை பத்தி கேட்டிருக்காங்க. அதாவது ஃபோர்ஸ் எதை வரையறுக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ F equal to MA அப்படிங்கிறது நியூட்டனின் செகண்ட் லா. கெமிஸ்ட்ரியில எப்படி கேட்டிருக்காங்கன்னு பாருங்க. தனிம அட்டவணையில இருந்து கேட்டிருக்காங்க. இதுல தனிம அட்டவணையில் மிகவும் இலகுவான உலோகம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ அந்த பீரியாடிக் டேபிளை பத்தி ஒரு ஐடியா இருந்தது அப்படின்னா இந்த கொஸ்டினுக்கு நம்ம ஆன்சர் பண்ணிடலாம்.
அடுத்து பயாலஜியில் உள்ள ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் பாருங்க. பிளான்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு டாபிக்ல இருந்து கேட்டிருக்காங்க. இல்லை இலைகளின் பச்சை நிறத்திற்கு ரொம்ப பேசிக்கான ஒரு கொஸ்டின். இதில் குளோரோஃபில் அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். இப்போ இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லாம் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ பேசிக்கான கொஸ்டின்ஸ் தான் வந்திருக்கு அப்படிங்கிறத. ஸோ அப்போ நம்ம படிக்க வேண்டியது இதில் பேசிக் கான்செப்ட் தான். எந்த ஒரு டாப்பிக்குமே நம்ம இதில் ஸ்கிப் பண்ணக்கூடாது. எல்லாமே ரொம்ப பேசிக்காக படித்தாலே போதும். அடுத்து கணிதம், மேத்தமெட்டிக்ஸ் சப்ஜெக்டை பொறுத்தவரை டோட்டலாக 15 கொஸ்டின். இதெல்லாம் உங்களால் ஃபுல் மார்க்கே எடுக்க முடியும். பட் ப்ராக்டிக்கலாக நீங்கள் எவ்வளோ மார்க் டார்கெட் வைக்கணும், ஒரு 12 கொஸ்டின் மேலே நம்ம இதில் கரெக்டாக ஆன்சர் பண்ணணும் அப்படிங்கிறத டார்கெட்டாக வைங்க. இதில் டோட்டலாக ஒரு 12 டாபிக் தான் இருக்குது. இதில் கேட்டிருக்க இந்த எல்லா டாபிக்ஸுமே பாருங்கள், எல்லாமே பேசிக் அரித்மேட்டிக் தான். ஓகே, எதுவுமே ஒரு அட்வான்ஸ் மேத்தமேட்டிக்ஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. பேசிக் அரித்மேட்டிக். இந்த 12 டாபிக்ஸும் நீங்கள் படித்தாலே போதும். இதில் உள்ள எந்த ஒரு டாபிக்ஸையும் ஸ்கிப் பண்ணாதீங்க, எல்லாமே பேசிக் தான். இப்போ இதில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல எப்படி கேட்டிருக்காங்கன்னு பாருங்க. ரேஷியோ அண்ட் ப்ரொபோசன் அப்படிங்கிற ஒரு டாபிக்ல இருந்து கேட்டிருக்காங்க. ரெண்டு ரேஷியோ கொடுத்துட்டு அதில் ஏயின் வயது என்ன, இப்படி ஏஜ் ரிலேட்டடாக ரேஷியோ அண்ட் ப்ரொபோசன்ல கேட்டிருக்காங்க. இந்த இதில் உங்களுக்கு கான்செப்ட் தெரிஞ்சது அப்படின்னா இந்த சம்மை உங்களுக்கு 30 செகண்ட்லேயே நீங்கள் ஆன்சரை கொண்டு வந்துடலாம். ஸோ பேசிக்கான ஒரு சம் தான். நீங்கள் இந்த இதில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் எடுத்து பார்த்தீங்கனாலே இப்படி தான் சம்ஸ் இருக்கும். அடுத்து ஜிகே பொது அறிவு, இதுலேருந்து 15 கொஸ்டின் கேட்காங்க. ஜிகே பொறுத்தவரை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இது ஒரு கடல். இந்த சிலபஸ் அதிகமாக இருக்கும், அதுக்குன்னு எல்லாத்தையும் உட்காந்து நீங்கள் படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. எது தேவையோ அதை மட்டும் செலக்டிவாக படிக்கணும். அப்போ தான் இருக்கிற டைமில் நம்மளால் சிலபஸை ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ண முடியும். இப்போ நான் அந்த டாபிக்ஸ் கொடுத்துருக்கேன்னா இந்த டாபிக்ஸை மட்டும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்க. இதை மட்டும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணாலே இதில் கேட்டிருக்க அந்த 15 கொஸ்டினில் கண்டிப்பாக உங்களால் 12 கொஸ்டின் மேலே இதில் ஆன்சர் பண்ண முடியும். அதுலேயும் குறிப்பாக கரண்ட் அஃபேர்ஸ் மற்றும் ஸ்டாட்டிக் ஜிகே இது மட்டும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்க. இதுவே உங்களுக்கு தாராளமாக ஒரு நல்ல மார்க் எடுக்க போதுமானது. ஸோ இதில் ஸ்டாட்டிக் ஜிகேனா awards and prizes, capital currencies, sports, famous people, இது எல்லாமே ஸ்டாட்டிக் ஜிகேல வரக்கூடியதான். அதுக்கப்புறம் மீதி உங்களுக்கு டைம் இருக்கிற பட்சத்தில் பாலிட்டி, அதுக்கப்புறம் ஜியாகிரபி, ஹிஸ்ட்ரி இந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிங்க. ஜிகேல ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் எப்படி கேட்டிருக்காங்கன்னு பாருங்க. இது 2024 நடந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான். இதில் கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடாக எப்படி கேட்டிருக்காங்கன்னா, COP28 மாநாடு எங்கே நடைபெற்றது, அந்த கான்ஃபரன்ஸ் எப்போ எங்கே நடைபெற்றது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த COP28 மாநாடு இருக்கா, இது 2023 நடந்தது, டிசம்பர் மாதம் நடத்துனாங்க. இந்த எக்ஸாம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் paper எப்போ நடந்துச்சு அப்படின்னா ஏப்ரல் 2024 கண்டக்ட் பண்ண ஒரு எக்ஸாம். அப்போ கிட்டத்தட்ட இதுக்கான டைம் கரண்ட் அஃபேர்ஸ் அந்த டைம் லைன் பார்த்தீங்கன்னா ஒரு 5 மாசத்துக்கு உள்ள உள்ளதுதான் கேட்டிருக்காங்க. அப்போ நீங்க படிக்க வேண்டியது கடைசியா 6 மந்த்ஸ்ல உள்ள கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும் நீங்க படிச்சாலே போதும். வேற உட்காந்து எக்ஸ்ட்ரா எல்லாத்தையும் உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்க தேவையில்ல. கடைசியா 6 மந்த்ஸ்ல உள்ள கரண்ட் அஃபேர்ஸை நீங்க ரொம்ப முக்கியமான ஈவெண்ட்ஸ்ல உள்ளதை படிச்சா போதும். அடுத்து ஸ்டாட்டிக் ஜிகேல இருந்து எப்படி கேட்டிருக்காங்கன்னு பாருங்க. ரன் உற்சவ் அப்படிங்கிறது எந்த மாநிலத்துல கொண்டாடக்கூடிய ஒரு ஃபெஸ்டிவல் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது என்ன டாபிக்ல உள்ளதுன்னு பாத்தீங்கன்னா ஆர்ட் அண்ட் கல்ச்சர்ல வரக்கூடிய ஒரு சப்ஜெக்ட், அதுலயும் ஃபெஸ்டிவல் ரிலேட்டடா உள்ள ஒரு சப் டாபிக். இதுல நீங்க எந்த அளவுக்கு ஃபேக்சுவலா டேட்டாஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கோ, நிறைய ஃபேக்சுவல் டேட்டாஸ் தெரிஞ்சிருக்கணும் ஸ்டாட்டிக் ஜிகேல ஆன்சர் பண்ண.
அதே மாதிரி தான் இந்த இதுலேயும் கரண்ட் அஃபேர்ஸ்லையும் நிறைய ஃபேக்சுவல் டேட்டாஸ் நீங்கள் தெரிஞ்சு வச்சிருந்தீங்கன்னா இல்லை கேட்குற கொஸ்டின்ஸ் எல்லாமே நீங்கள் ஆன்சர் பண்ணலாம். army gd exam படிக்கிறதுக்கு உங்களுக்கு கைடன்ஸ் தேவைப்பட்டுச்சுன்னா நம்மளுடைய ஆல் இன் ஒன் டிஃபென்ஸ் கோர்ஸ்லேயே எல்லா டாபிக்ஸையும் கவர் பண்ணி சாப்டர் வைஸாக உங்களுக்கு ரெக்கார்டட் வீடியோஸை நான் கொடுத்துருப்பேன். இதை மட்டும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணாலே போதும், உங்களுக்கு ஃபுல் சிலபஸையும் நீங்கள் 30 நாள்லேயே ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிடலாம். இந்த கோர்ஸோட ஃபீஸ் 500 வரும். இந்த கோர்ஸ் டீட்டெயில் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்காக கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி டீட்டெயிலை தெரிஞ்சுக்கோங்க. மேலும் டீட்டெயில் தெரிஞ்சுக்கிட இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு கோர்ஸ் பற்றினா ஃபுல் டீட்டெயிலுமே அனுப்பி வைப்பாங்க. இப்போ கோர்ஸில் உங்களுக்கு என்னென்ன மெட்டீரியல்லாம் படிக்கிறதுக்கு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் முக்கியமாக தெரிஞ்சுக்கிட வேண்டியது 2024 வரை உங்களுக்கு ரொம்ப பேசிக்கான கொஸ்டின்ஸ் தான் ஆர்மி ஜிடியில் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. பட் 2025 அப்படி இருக்காது. ஏன்னா இந்த முறை கொஞ்சம் இந்த எக்ஸாமோட டிஃபிகல்ட்டி லெவல் அதிகமாகும். அதாவது கொஞ்சம் அட்வான்ஸான லெவல்லேருந்து கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஏன்னா இந்த முறை உங்களுக்கு நெகட்டிவ் மார்க் கிடையாது. அதே மாதிரி எக்ஸாம் தமிழ்லேயும் எழுதலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. வேகன்சியும் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி அப்ளை பண்ணவங்களோட எண்ணிக்கையுமே அதிகமாக இருக்குது. அதனால இந்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன கான்செப்ட் படித்தாலும் அதை புரிஞ்சு படிக்கணும். அதுக்காக நம்ம கோர்ஸில் எல்லா கான்செப்டையுமே எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களுக்கு வீடியோஸாக நான் கொடுத்துருப்பேன். கோர்ஸில் உள்ள அந்த வீடியோஸ் எல்லாமே பார்த்து கான்செப்டை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு நம்ம ஸ்டடி மெட்டீரியல் டெஸ்ட் பேட்சும் கொடுத்துருப்பேன். ஸோ இதில் உள்ளதை மட்டும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணாலே போதும். வேறு எதுவும் நீங்கள் எக்ஸ்ட்ரா படிக்க தேவையில்லை. வேற எந்த ஒரு புக்கும் நீங்கள் வாங்கி படிக்கணும்னு தேவையில்லை. ஸோ இந்த மாதிரி நம்ம டாபிக் வைஸ் வீடியோஸை கான்செப்டை புரிஞ்சு படித்து அடுத்து நம்ம கொடுக்குற அந்த டெஸ்ட் பேட்சை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணாலே போதும். எக்ஸாமில் போயிட்டு எப்படி கொஸ்டின் கேட்டாலும் உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். ஸோ நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு study material, test batch, previous year question paper, இந்த மாதிரி இங்கிலீஷ் அண்ட் தமிழ் இந்த ரெண்டு லாங்குவேஜிலுமே உங்களுக்கு நம்ம கொடுத்துருப்போம். இந்த 2025 உங்களுக்கு எந்த மாதிரி கொஸ்டின் கேட்பாங்களோ அதை ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ல இருந்து அனலைஸ் பண்ணி தான் இந்த டெஸ்ட் பேட்ச் எல்லாமே நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த டெஸ்ட் பேட்சை மட்டும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணாலே போதும். அதே மாதிரி இதுவரை நடந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரும் உங்களுக்கு தமிழில் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம கொடுத்துருக்க இந்த மெட்டீரியல் எல்லாமே நீங்கள் கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து கட் ஆஃப் எவ்வளோ வரும், சேஃப் ஸ்கோர் எவ்வளோ மார்க் எடுத்தால் எனக்கு வேலை கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துருவோம். 2024 இருந்ததை விட இந்த முறை 2025 வேகன்சி அதிகமாக தான் இருக்குது. ஸோ ஆல் ஓவர் இந்தியா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 60,000 வேகன்சி கிட்ட நம்ம போட்டிருக்காங்க. அப்போ போன முறை ஒரு சென்னை ஏரோவில் ஒரு 450 பேர் எடுத்தாங்கன்னா இந்த முறை அதுலேருந்து அப்படியே டபுள் மடங்கு ஒரு 900 பேர் கிட்ட எடுக்கலாம். ஸோ இப்படி ஒவ்வொரு ஏஆர்ஓலையுமே நம்மளுடைய வேகன்சிங்கிறது கூட தான் போகுது. அதே மாதிரி இந்த முறை அப்ளை பண்ணவங்களோட எண்ணிக்கையுமே ரொம்ப அதிகம். ஏன்னா இந்த முறை தமிழ்லேயும் எக்ஸாம் எழுதலாம் அப்படிங்கிறதுனால நிறைய பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி 2 மடங்கு கிட்டேயே அப்ளை பண்ணியிருக்காங்க. போன வாட்டி ஒரு 8000 பேர் அப்ளை பண்ணாங்கன்னா ஒரு ஏஆர்ஓல இந்த முறை 16,000 பேர் கிட்ட அப்ளை பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? அதனால எந்த அளவுக்கு போட்டி இருக்கு அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ ரிட்டன் எக்ஸாம்ல நம்ம எவ்வளோ மார்க் எடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். இதில் டோட்டலாக 50 கொஸ்டின், அதில் குறைஞ்சது 40 கொஸ்டின் மேலேயாவது நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணணும். அப்போ 40 கொஸ்டின்னா குறைஞ்சது ஒரு 80 மார்க் மேலே நீங்கள் ரிட்டன் எக்ஸாமில் எடுக்கணும். ஸோ இதில் நான் சொல்கிறது ஒரு மினிமம், நீங்கள் உங்களால் எவ்வளோ மார்க் எடுக்க முடியுமோ அவ்வளோ மார்க் எடுக்கிற மாதிரி நீங்கள் எஃபோர்ட் போட்டு படிங்க.
இதில் உங்களுக்கு ஃபிசிக்கல்லையுமே மார்க் உண்டு. ஃபிசிக்கலில் எவ்வளவு 100 மார்க்ஸ் உண்டா? அப்போ ஃபிசிக்கலையும் சேர்த்தே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணலாம். ரிட்டன் எக்ஸாமில் 40க்கு மேலே எடுத்துகிட்டு ஃபிசிக்கல்லையும் நீங்கள் ஃபர்ஸ்ட் பேட்ச் வர்றதுக்கு பார்க்கணும். அதே மாதிரி நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, 2024 வரை பேசிக் கொஸ்டின்ஸ் தான் கேட்டுக்கிட்டாங்க. இந்த முறை உங்களுக்கு கொஸ்டினோட டிஃபிகல்ட்டி லெவல் கொஞ்சம் அட்வான்ஸாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதை நீங்கள் மனசில் வச்சுட்டு நல்ல கான்செப்டை புரிஞ்சு படிங்க. ஆர்மி ஜிடி எழுத்து தேர்வுக்கு எப்படி 30 நாளில் நம்ம ஃபுல்லாக சிலபஸையும் கம்ப்ளீட் பண்ணி 42 கொஸ்டின் மேலே அச்சீவ் பண்ணலாம் அப்படிங்கிறத இப்போ நான் ப்ராக்டிக்கலாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இது சொல்லும் போதே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிரும். ஓகே, இந்த எக்ஸாம் இவ்வளோதான் நம்ம படிக்கணும் அப்படிங்கிறது கிளியர் கட்டான ஐடியா உங்களுக்கு தெரிஞ்சிடும். இது எல்லாருமே நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இப்போ இருந்தால் நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்கனாலும் இந்த டார்கெட்டை உங்களால் ஈஸியாக அச்சீவ் பண்ண முடியும். இன்னும் நிறைய பேருக்கு இருக்கிற கொஸ்டின் என்னன்னா, எவ்வளோ நேரம் நான் படிக்கணும், 6 மணி நேரம் படிக்கணுமா, 8 மணி நேரம், 10 மணி நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ என்ன பொறுத்தவரை நீங்கள் எவ்வளோ நேரம் படிக்கிறோம் அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது, எவ்வளோ எஃபிஷியன்சியாக நீங்கள் படிக்கிறீங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. ஸோ என்ன கேட்டிங்கன்னா, ஒரு 3 மணி நேரம் நீங்கள் டெய்லி படித்தாலே போதும், 30 நாளில் இந்த டார்கெட்டை உங்களால் அச்சீவ் பண்ண முடியும். பட் அந்த நீங்கள் படிக்கிற அந்த 3 மணி நேரமுமே நீங்கள் ரொம்ப ஃபோக்கஸாக எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாமல் படிச்சிங்கனாலே இதில் கிளியர் பண்ணிடலாம். நிறைய பேருக்கு இது ஒரு சாத்தியம் இல்லாத மாதிரியே தோணும். ஸோ நிறைய பேர் 10 மணி நேரம் படிக்கணும், 6 மணி நேரம்லாம் படிக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ நான் உங்களுக்கு சொல்லுவேன், ரீசனிங் பார்த்தீங்கன்னா ஒரு 10 டாபிக் தான். இந்த 10 டாபிக்ஸுமே கவர் பண்ணால் உங்களுக்கு 3 நாள் போதும் அப்படின்னு தான் சொல்லியிருந்தேன். இப்போ ஒவ்வொரு டாபிக்குமே நீங்கள் படித்து முடிக்க 30 நிமிஷம் தான் டைம் எடுக்கும். அதனுடைய கான்செப்டை புரிஞ்சுக்கிட்டு அதில் எப்படி கொஸ்டின் கேட்டாலும் உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். ஸோ அப்போ ஒரு டாபிக்கே நம்மளுக்கு 30 நிமிஷம் தான் ரீசனிங்கை பொறுத்தவரை டைம் எடுக்கு. அதுக்கு தான் நான் உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரே காமிச்சேன், எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு பாருங்கன்னு சொல்லி. அந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ல டிக்ஷனரி வேர்ட்ல இருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அந்த கான்செப்ட் நம்ம பார்த்தாலே புரிஞ்சிடும் இதுதான் அப்படின்னு. அதனால ஒரு டாபிக்கு 30 நிமிஷம் நீங்க ஸ்பெண்ட் பண்ணாலே அடுத்து ப்ராக்டிஸ் பண்றதுக்கு ஒரு 15 நிமிஷம்னு வச்சுக்கோங்க. உங்களால கண்டிப்பா ஒரு நாளைக்கு 4 டாபிக்ஸை நீங்க நல்லா கவர் பண்ணிட முடியும். அடுத்து சயின்ஸ் சப்ஜெக்ட். சயின்ஸ் சப்ஜெக்ட்ல மொத்தம் 19 டாபிக் சொல்லியிருந்தேன். இந்த 19 டாபிக்ஸுமே உங்களால 9 நாள்ல கவர் பண்ணிட முடியும். நிறைய பேர் நினைக்கலாம் சிலபஸ் அதிகமாக இருக்கே, நிறைய நேரம் நம்ம எஃபர்ட் போட்டு படிக்கிற மாதிரி இருக்குமோ அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆமா, இதுல சிலபஸ் அதிகம் தான். பட் இதுல நீங்க எந்த அளவுக்கு செலக்டிவா தேவை உள்ளதை மட்டும் படிக்கீங்களோ அவ்வளோ சீக்கிரமா கம்ப்ளீட் பண்ணலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்ம கோர்ஸ்ல ஒரு டாபிக் இருக்குன்னா அந்த டாபிக்கை ஃபுல்லாவே நான் ஒரு மணி நேரத்துல உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருப்பேன். இதுல உள்ளதை மட்டும் நீங்க பார்த்தாலே போதும், இதுல உள்ள ஃபுல் கான்செப்டும் உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் பார்த்துட்டு நீங்க நம்ம கொடுத்துருக்க அந்த ஸ்டடி மெட்டீரியல், டெஸ்ட் பேட்சை இதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்றதுக்கு ஒரு 30 நிமிஷம், ஒரு அரை மணி நேரம்னு வச்சுக்கோங்க. அப்போ 1.5 மணி நேரத்திலேயே நம்மளால ஒரு டாப்பிக்கை கான்செப்டை புரிஞ்சு படிச்சு அதுக்கப்புறம் அதை ப்ராக்டிஸும் பண்ணிட்டோம். அப்போ எக்ஸாம்ல போயிட்டு அந்த டாபிக்ல இருந்து எப்படி கொஸ்டின் கேட்டாலும் உங்களால ஆன்சர் பண்ண முடியும். இப்போ இந்த இதுபடி பார்த்தோம்னா 1.5 மணி நேரத்திலேயே நம்ம ஒரு டாபிக் முடிக்குமா? அப்போ 3 மணி நேரத்துல நம்மளால 2 டாபிக் முடிக்க முடியும். அப்போ 9 நாள்ல நம்மளால 18 டாபிக்கை இங்க கம்ப்ளீட் பண்ண முடியும். ஸோ என்விரான்மெண்ட்டை பொறுத்தவரை அது ரொம்ப ஒரு அரை மணி நேரத்துலேயே நீங்கள் முடிச்சிடலாம். ரொம்ப ஈஸியான ஒரு டாபிக் தான். அப்போ 9 நாள் போதும் இந்த சயின்ஸ் சப்ஜெக்ட் ஃபுல்லாக நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு.
அடுத்து மேத்தமெட்டிக்ஸை பொறுத்தவரை பேசிக்காக உள்ள அந்த கான்செப்ட் எல்லாமே புரிஞ்சு படிங்க. இதுக்கு ஒரு 8 நாள் போதும் அந்த 12 டாபிக்ஸும் படிச்சு முடிக்க. முடிஞ்சால் நீங்கள் ஜென்ரல் நாலேஜ் மேத்தமெட்டிக்ஸுமே சேர்ந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஸோ ஜென்ரல் நாலேஜுக்கு ஒரு 10 நாள் போதும். இதில் சிலபஸ் அதிகம் தான், ரொம்ப செலக்டிவாக நீங்கள் பார்த்து படிக்கணும். எது தேவையோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, எது தேவையோ அதை மட்டும்தான் இதில் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும். தேவையில்லாதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக டைம் தான் உங்களுக்கு இதில் வேஸ்ட் ஆகும். அது வருமோ இந்த கொஸ்டின் வந்துருமோ அப்படின்லாம் நீங்கள் பயப்பட தேவையில்லை. இதில் நான் சிலபஸில் எல்லாமே கிளியராக கொடுத்துருக்கேன். அதில் உள்ள அந்த டாபிக்ஸ் மட்டுமே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்க போதும். இப்போ சிலபஸ் பிடிஎஃப் எப்படி டவுன்லோட் பண்ணலாம்னு பார்ப்போம். இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜஸ்ட் AGD அப்படின்னு மட்டும் டைப் பண்ணி அனுப்புங்க. இந்த சிலபஸ் பிடிஎஃப் அதில் உள்ள முக்கியமான டாபிக்ஸ் எல்லாமே உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே பிடிஎஃப் அனுப்பி விட்டுருவாங்க. ஸோ இதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த எக்ஸாம் ரிலேட்டடாக ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு எல்லாத்துக்குமே ரிப்ளை பண்ணுவேன். அதே மாதிரி இது ரிலேட்டடாக வேறு எதுவும் ஃபிசிக்கல் ரிலேட்டடாவோ அடாப்டபிலிட்டி டெஸ்ட் ரிலேட்டடாவோ வீடியோ பண்ணணும்னாலும் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. நிறைய பேர் அந்த கொஸ்டின் கேட்கும்போது கண்டிப்பாக அது ரிலேட்டடாக நான் வீடியோ பண்ணுறேன். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கிருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். டிஃபென்ஸ் எக்ஸாம் ரிலேட்டடாக இன்னும் அப்டேட்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வாழ்த்துக்கள்.